ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சுட சுட அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. தமிழக அரசு, அதாவது tnpse தேர்வாணையத்திடமிருந்து சுட சுட அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தேர்வு செய்து நடத்தி வருகிறது அப்படிங்கிற அறிவிப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நடப்பாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குரூப் ஒன் குரூப் ஃபோர் காலி இடங்களுக்கான எழுத்து தேர்வு எப்போது அறிவிக்கப்படும் அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில் பயங்கர ஒரு எதிர்பார்ப்பாகவே இருந்தது. பல்வேறு மாணவர்கள் இதற்காக முழு நேரமாக தயாராகிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தேவையான ஒரு சுட சுட அறிவிப்பு தான் இன்னைக்கு நம்முடைய சேனலில் வருகிறது. சரியா? நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை tnpse அறிவித்துள்ளது. அதன்படி குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் தேர்வு நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று குரூப் டூ தேர்வுக்கான அறிவிப்பு மே மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்ட் மாதம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே போன்று குரூப் ஒன் தேர்வுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வேலை தேடுபவர்களுக்காக, வேலைக்காக படி படித்து தயாராகி கொண்டிருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு ஏதாவது வேலை தேடக்கூடிய ஒருவருக்கு இது பயன்படக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அடுத்த தகவலோடு மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.